Hi friends, welcome to Prita V N. இன்றைக்கி நம்ம தக்காளி புளி இதெல்லாம் போட்டு எங்கள் பாட்டி வந்து ரசம் வைக்க போகிறாங்க. வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இதில் மிளகு சீரகம் பூண்டு இதெல்லாம் வந்து அம்மியில் வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். இதில் வந்து ஊற வச்சு கரைச்சிக்கலாம். இப்போது மசாலா அம்மியில் அரைக்கிறதுக்கு என் பாட்டி நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ மசாலாவை அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகு சீரகம் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இப்போ அப்படியே மிளகு சீரகத்தோட காஞ்ச மிளகா ரெண்டு. இப்போது எல்லாத்தையும் பூண்டு கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நசிக்கலாம் ஃபைனாக. இப்போவே நல்லா வாசனை ரசம் வாசனை வருது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாலே ரசம் சூப்பராக இருக்கும். இப்போ இதை எடுத்துக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் அம்மி இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதை வச்சு ரசம் தாளிச்சிடலாம். இப்போ புளி வந்து தனியாக வச்சு த புளி மட்டும் தனியாக இது மாதிரி கரைச்சி திக்காக எடுத்துக்கலாம். பாருங்கள், இருக்கிற புளி வந்து எடுத்த புளி இது மாதிரி கரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதுலேயே கல்லுப்பு தக்காளி ரெண்டுத்தையும் போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். கல்லுப்பு போட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக கரைச்சிக்கலாம், ஈஸியாக இருக்கும். இப்போ புளி தக்காளி கல்லுப்பு எல்லாம் கரைக்கும் போது அப்படியே மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சமாக ஒரு நாலு வெந்தயம் பெருங்காயம் இது இது காய் கடுகு வெடிச்சோடனே காஞ்ச மிளகா கருவேப்பிலை நம்ம அம்மியில் அரைச்ச இந்த மசாலா மிளகு சீரகம் பூண்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் இது நல்லா எண்ணெயிலே வதங்கிடுச்சு. இப்போ புளி தக்காளி கரைச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்மளுக்கு செம்மையாக ரசம் ரெடி ஆகிடும். வெயிட் பண்ணலாம் கொதி வர வரைக்கும். ரசம் சூப்பராக கொதி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா like and subscribe. Thanks for வாட்சிங்.